சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் செக்கனமும் சிறந்த தாவிரங்கள் திருநாளும் தக்க செய திகழ்.
உறுப்பினர் அவர்களையும் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் அனைவரையும், பள்ளி மேலாண்மை குழு தலைவரையும் மற்றும் நாம் பெற்றோர்களையும் மாணவ மணிகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் இப்பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
காலை உணவு திட்டம் வந்து எல்லா பசங்களும் பயனடைகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் பேரண்ட்ஸ்க்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பசங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பசங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நம்ம தெரிவிக்க வேண்டியது, தெரிஞ்சுக்க வேண்டியது பசங்க ஒரே ஒரு விஷயம்னா, பெத்த பேரண்ட்ஸோடைய ஃபோன் நம்பர் தெரிஞ்சுக்கணும். வேற எந்த விஷயமும் தெரியல, பேரண்ட்ஸோடைய ஃபோன் நம்பர் தெரிஞ்சால் போதும். எத்தனை ப பேரண்ட்ஸோடைய பசங்களுக்கு ஃபோன் நம்பர் தெரியும் தெரியல. முதல்ல நம்மளுடைய ஃபோன் நம்பரை சொல்லுங்கள், நம்மளுடைய வீட்டு அட்ரஸை முதல்ல தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். ஏன்னா சின்ன பசங்க சின்ன சில சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுத்தா தான் அந்த விஷயம் தெரியும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஃபோனில் நிறைய விஷயத்தில் வந்து அடிக்ட் ஆகிருக்காங்க. அதை நம்ம வெளியில் கொண்டு வரணும். இப்போ நிறைய விஷயம் இந்த இப்போ டிவியில் நிறைய சமூக வலைத்தளம்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம நிறைய விஷயத்துல பார்க்கும்போது பொம்பளை பசங்க ரொம்ப இதுவாக அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம முதல்ல தெரிவிச்சுக்க அவங்ககிட்ட வந்து ஃபோன் நம்பர் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க.
அதே மாதிரி ஃபோனை வந்து அனாவசியமாக பசங்க கிட்ட கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு எந்த எந்த விஷயத்துக்குமே ஃபோன் அடம் பிடிச்சாங்கன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. கொடுக்காம போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் அழுகுறாங்களா விட்டுடுங்க. அழுதுட்டு அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி நம்ம கிட்ட வருவாங்க. அதனால ஃபோனுன்ற விஷயத்த காட்டாதீங்க. அதே மாதிரி குட் டச் பேட் டச் இந்த விஷயத்த நீங்க கற்றுக் கொடுங்க. ஸ்கூல்லையும் கற்றுக் கொடுப்பாங்க, இருந்தாலும் நீங்களும் கற்றுக் கொடுங்க. நம்ம கற்றுக் கொடுக்கறது தான் பாதி, பேரண்ட்ஸ் பாதி கற்றுக் கொடுக்கறது. அதனால அந்த விஷயத்த கற்றுக் கொடுங்க. பொம்பளை பசங்களும் கற்றுக் கொடுங்க, ஆம்பளை பசங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. அந்த மாதிரி சிறப்பாக இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்த தலைமை ஆசிரியருக்கும் மற்ற ஆசிரியருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
நாலு ஆண்டு ஆகிட்டு இருக்கோம். இந்த இதுலேயும் வந்து இவ்வளோ சிறப்பாக ரெடி பண்ணியிருக்காங்க. பசங்கள்லாம் பார்க்கும்போது ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்களோட திறமையை காமிக்கிறாங்க, திறமையை காமிக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அதுக்கெல்லாம் தலைமை இது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா பெற்றோரோட ஒத்துழைப்பு தான். நீங்கள் வந்து பெற்றோர்கள்லாம் வந்து ரெடி பண்ணி அவங்க பசங்களை ரெடி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஒத்துழைக்கும் போது, இங்கே எல்லாம் கும்பலாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாமன்ற உறுப்பினர் சொல்கிறார் போல் குழந்தைங்களை அடிப்படையிலேருந்தே நம்ம வந்து டெவலப் பண்ணி, இதான் பேஸு. இந்த இப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறது தான் பேஸ். அவங்க என்ன இதில் கற்றுக்குறாங்களோ அதுதான் வந்து அவங்க வாழ்க்கைக்கும் அது உதவும். அதால் இப்போத்துலேருந்தே நீங்கள் பசங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் இப்போத்துலேருந்தே நீங்கள் சொல்லித் தரணும். ஏன்னா இங்கேருந்து தான் எல்லாமே உருவாகுறீங்க. இங்கே ஒரு நல்ல இன்ஜினியர் இருக்கலாம், நல்ல டாக்டராக உருவாகலாம், ஏன் நாட்டை காப்பாற்ற நல்ல ஒரு அரசியல்வாதி கூட இங்கேருந்து உருவாகலாம். அதால் நீங்கள் என்ன ஆக போகிறீங்கன்றதை வந்து இப்போத்துலேருந்தே தேர்ந்தெடுங்க. என்ன என்ன ஆக போகிறான் இப்போ தேர்ந்தெடுத்தால் தான் அவங்க டாக்டர்னா அந்த டாக்டருன்ற விஷயத்த அவங்களே சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தா தான் அப்போ இப்போ பெரிய பெரிய ஆகும்போது அது டாக்டர் ஆக முடியும். நீ என்ன ஆகன்றதை இங்கேயே முடிவு பண்ணி பசங்களை நீங்கள் இது பண்ணாதான். சில பேருக்கு வந்து நல்லா விளையாட்டு ஆர்வம் இருக்கும், விளையாட்டு துறையில் கொண்டு போகலாம். சில பேர் நல்லா இசையில் ஆர்வம் இருக்கும், அதையும் கொண்டு போகலாம். சில பேருக்கு நல்லா படிக்கணுன்ற ஆர்வம் இருக்கும், அதான் தெரிஞ்சுக்கிட்டு பேரண்ட்ஸ் ஆக நீங்கள் தான் வந்து அவங்க திறமையை அறிஞ்சு ஒவ்வொரு ப குழந்தைங்களையும் வந்து மேம்படுத்தி வளர்க்கணும். அதே மாதிரி நான் இன்னும் எல்லாம் சொல்கிறாங்க, மாமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி தான், செல்ஃபோனை தயவு செய்து கொடுக்காதீங்க. செல்ஃபோனெல்லாம் நான் ஒரு குழந்தை, நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், செல்ஃபோனை வச்சு தான் பாப்பாவுக்கு சோறே ஊட்டுறாங்க. செல்ஃபோனை பார்த்துக்கினே இருக்கு, வாயில சோறு ஊற்றினே இருக்கிறாங்க, பாட்டு செல்ஃபோனை பார்த்துக்கினே சாப்பிட்றது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா செல்ஃபோன் வந்து ஆனால் கம்முன்னு இருக்கும், சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு விட்டுறீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியுமா அது உங்களுக்கு? இப்போ நான் போக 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 செல்ஃபோன் இல்லாமல் எந்த இதுவும் நடக்காது. அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அது கேட்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் கஷ்டப்பட்டேன், என் பசங்க எல்லாமே வாங்கி கொடுத்துடணும், நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பசங்க கஷ்டப்படக்கூடாது, கரெக்டு தான். ஆனால் பசங்களை ஒரு வழியை சொல்லி வளர்க்கணும் இல்லையா? எல்லாமே நீங்கள் கொடுத்துட்றீங்க, எல்லாமே நீங்கள் ஒரு பொருள் கேட்டோன்னே அன்றைக்கே வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அதோட பொருளோட மதிப்பு அவங்களுக்கு தெரியாது.
ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் பட்டாதான் அந்த பொருளோட மதிப்பு வந்து தெரியும். அதை உடனே வச்சுக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு உடனே சொப்பு சாமான் எல்லாம் ஹெலிகாப்டர் கேர் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அது ரெண்டே நாள் உடச்சிடும். ஏன்னா பொருளோட மதிப்பு தெரியாது இல்லையா? அதாவது ஒவ்வொரு விஷயம் இப்போதுலேருந்தே அந்த வலியை சொல்லி கொடுத்து வளர்த்தீங்கன்னா தான் தாங்குற சக்தி இருக்கும். சில பேர் எல்லா அம்மா அப்பா எல்லாம் நீங்கள் எல்லாம் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்துட்டீங்கன்னா பெருசான தாங்கிற சக்தி இருக்காது. அந்த வலியை தாங்கிக்கவும் முடியாது அவங்களால. அதால தான் அந்த எக்ஸாமில் தோல்வி வந்துட்டாலோ சில பேர் த- தவறான முடிவு எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது அதுவும் நம்ம கிட்ட தான் இருக்குது. அதாவது பசங்களுக்கு தைரியத்தையும் சொல்லித்தாங்க, அந்த தாங்குற சக்தியும் சொல்லித்தாங்க. எதையும் தாங்கிக்கணும். வெற்றியும் எப்படி பார்க்குறாங்களோ தோல்வியும் அப்படி தான் பார்க்கணும். அதே மாதிரி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரண்ட்ஸ் கொஞ்சம் கைகளை தட்டி கரகோஷம் பண்ணுங்க.
சாமி நான் ஊருக்கு கொல்லிமலை சாமி, ஊருக்கு வந்து ஊருக்கு போன சாமி, தேனி இருக்க தேனிக்கு போன சாமி, நண்பர் வாங்க சென்னைக்கு வந்த சாமி, நண்பர் எல்லாம் கொண்ட சாமி.